தஞ்சாவூர் கீழ ராஜவீதி கொடிமரத்து மூலை பகுதியில் ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலயம் சுமார் எண்ணூறு ஆண்டுகளுக்கு மேலாக பிரசித்தி பெற்ற ஆலயமாக விளங்கி வருகிறது. இந்து சமய அறநிலைத்துறைக்கு கீழ் செயல்பட்டு வரும் இக்கோவிலில் ஆண்டுதோறும் பல்வேறு வகையான விசேஷ நிகழ்வுகள் நடத்தப்பட்டு வருகின்றன. அந்த வகையில் ஆண்டுதோறும் சித்ரா பௌர்ணமி பெருவிழா பத்து நாட்கள் விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த ஆண்டுக்கான விழா ஏப்ரல் பதினான்காம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கிய நிலையில் தினந்தோறும் காலையில் யாகசாலை பூஜைகள் செய்யப்பட்டு மாலையில் சுவாமி புறப்பாடு நடைபெற்றது. அதன்படி ஒன்பதாவது நாள் விழாவான ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் தேதி திருத்தேர் நான்கு ராஜ வீதிகளிலும் வலம் வந்தது. கடைசி நாள் விழாவான ஏப்ரல் இருபத்தி மூன்றாம் தேதி காலையில் சித்ரா பௌர்ணமியை முன்னிட்டு முத்துமாரியம்மனுக்கு யாகசாலையில் பூஜைகள் நிறைவு பெற்று தீர்த்தவாரி நடைபெற்றது. மஞ்சள் நீர்க்கொடி இறக்கம் நடைபெற்றது. அன்றிரவு முத்து பல்லக்கில் முத்துமாரியம்மனை நான்கு ராஜ வீதிகளிலும் ஊர்வலமாக எடுத்து செல்லப்பட்டது. சுவாமியின் வருகையை ஒட்டி மக்கள் வீட்டின் முன்பு காத்திருந்து பக்தர்கள் முத்துமாரியம்மனை வழிபட்டனர்.